ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, இந்த நாலு ராசிக்குமே வந்து விநாயகர் சதுர்த்தியை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேன். சாப விமோச்சனம். இப்போ வந்து நம்ம ஒரு ராசியில் பிறந்திருக்கிறோம், நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். சரியா நேயர்களே? இப்போ மிதுன ராசினா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, அஸ்தம், இந்த ஆர்டரில் வரும் நாலு ராசிக்குமே நட்சத்திரம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, லக்கணம் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சாப விமோச்சனம் இருக்கும். அது ராசியில் சந்திரன் கெட்டு போயிருந்தாருன்னா சாப விமோச்ச சாப விமோச்சனம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சந்திரனுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை வந்து சாபத்துக்குள்ளாராரு. அதனால் அன்றைக்கி சந்திரனை பார்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி தப்பி தவறி சந்திரனை பார்த்துட்டோம்னா விநாயகருக்கு பூஜை பண்ணணும், விநாயகரை கும்பிடணும். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து நான் உங்களுக்கு உண்டான ஒரு மந்திரத்தை சொல்கிறேன். அதுபோக ஒரு சூட்சும ஒரு வரியை சொல்கிறேன். அதை நீங்கள் மிதுன ராசினியர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொன்னீங்கன்னா சாப விமோச்சனம் உங்களுக்கு கிடைக்கும். சாபம்னா என்ன? எல்லாத்துக்கும் சாபம் கிடையாது. சந்திரன் கெட்டு போனவர், ராசியில் சந்திரன் கெட்டு போயிருப்பார். சரியா? சந்திரன் எப்படி சார் கெட்டு போயிருப்பாருன்னா, சனி பார்வை, செவ்வாய் பிடியில், ராகு கேதுகள் பிடியில் இருப்பார். அதுபோக இருள் சந்திரனாக இருப்பார், அமாவாசை சந்திரனாக இருப்பார். சந்திரனுக்கு முன்பின் சூரியன் இருப்பாங்க. சரியா நேயர்களே? இந்த அமைப்பில் பிறந்தவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும்னா விநாயகர் விநாயகர் வழிபாடு பண்ணணும். சரியா நேயர்களே? விநாயகர் வழிபாடு பண்ணணும். அதுபோக நான் சொல்கிற மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் நான். அந்த மந்திரத்தை திருப்பி சொல்லி ஒரு முக்கியமான சூட்சும வார்த்தையை சொல்கிறேன். அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். விநாயகர் சதுர்த்தி வந்து பொதுவாக கன்னி ராசியில் நடக்குது. கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் தான் நடக்குது. சந்திர நட்சத்திரத்தில் நடக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா சந்திரன் தான் பிரச்சனைக்குரியவர். விநாயகர் சதுர்த்திக்கு பிரச்சனைக்குரிய கிரகம் வந்து சந்திரன் தான். அன்றைக்கி சந்திர நட்சத்திரத்திலே நடக்கிறதுனால ஓரளவு சால சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த மந்திரம் அந்த மந்திரத்தை வந்து முதல்ல சொல்லிடுறேன். அந்த மந்திரத்தையும் இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன். அதுபோல் ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அந்த வார்த்தையை வந்து அன்றைக்கி பூஜை பூஜை செய்யும்போது இருபத்தோரு தடவை அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொறுமையாக கேளுங்க நேயர்களே, இது ஒரு முக்கியமான வீடியோ. மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சந்திரனால் உண்டான பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மிதுன ராசிக்கு ரெண்டு கூடையவன், கடக ராசிக்கு ராசிநாதன், சிம்ம ராசிக்கு பன்னெண்டு கூடையவன், கன்னி ராசிக்கு பதினொன்று கூடையவன். ஸோ அன்றைக்கி நீங்கள் விநாயகர் வழிபட்டீங்கன்னா சந்திரனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மந்திரத்தை முதல்ல சொல்லிடுறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கங் கணபதே வரவத ஸ்வர்வ சனநம வசனையே சுவாக. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் என்க்ளோஸ் பண்ணுறேன். இந்த மந்திரம் வேணும்னு சொல்கிறாங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கமெண்ட் பாக்ஸ்லலாம் கேட்காதீங்க. கமெண்ட் பாக்ஸ்லலாம் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்ப முடியாது. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இமேஜ் அனுப்பிடுவேன். சரியா? சரி சார். இப்போ மிதுன ராசிக்கு நான் மொதல் வந்து ஒரு மந்திர வார்த்தையை சொல்கிறேன். அந்த மந்திர வார்த்தையை வந்து உங்கள் சாப விமோச்சனத்தை தீர்க்கும். ஸோ மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்குமே ஒரு மந்திர வார்த்தை ஒன்று இருக்குது. அந்த மந்திர வார்த்தையை சொல்கிறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இது முக்கியமானது. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் நம்ம ஒரு முறைப்படி ஒரு ஆஸ் ஒரு ஆச்சாரப்படி ஒரு சூட்சும வலுவோடு கும்பிட்டோம்னா நமக்கு வந்து சிரமங்கள் குறையும். சரியா? ஒரு பெரிய சிக்கலில் வந்து ஒரு சின்ன முடிச்சு எடுத்துட்டோம்னா சிக்கல் திருந்துடும். அந்த சின்ன முடிச்சு எடுக்கிறது தான் இந்த மந்திரம். இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த மூல மந்திரத்தை சொல்லிடுங்க. நான் சொன்ன சமஸ்கிருதத்தில் சொன்ன மந்திரத்தை சொல்லிவிட்டு ஓம் ஏகதந்தாய நம அப்படின்னு இருபத்தோரு தடவை சொல்லணும். சரியா? ஓம் ஏகதந்தாய நம அந்த மந்திரத்தை சொல்லணும். இதை வந்து தமிழில் தான் இருக்குது, ஏகதந்தாய நம அப்படின்னு சொல்லணும். விநாயகருடைய ஒற்றைக்கொம்பு மந்திரம் இது. சரியா? இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா ஞானம், கல்வி, புத்திசாலித்தனம் நல்லபடியாக இருக்கும். இந்த மந்திரம் படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மிதுன ராசியில் ஆரம்ப கல்வி, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஞாபக சக்தி அதிகம் இருக்கும். நல்ல படிச்சில் நல்ல மார்க் எடுக்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் இதெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து காலையில் ஒன்பதே கால் டு பத்தே காலுக்குள்ளே பூஜையை வீட்டில் முடிச்சிடணும். சரியா? பூஜையை முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஏகதந்தாய நமக அதை சொல்கிறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மிதுன ராசிக்கு வந்து ரெண்டு கூடைவன் தான் சந்திரன். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்பழக்கம் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, பழக்க வழக்கங்கள்லாம் மாறிடும், கெட்ட பழக்க வழக்கங்கள் எது இருந்தாலும் உங்களை விட்டு ஓடி போய்விடும். அடுத்து கடகராசி. கடகராசிக்கு ராசிநாதன் சந்திரன். ஸோ கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிடணும். ஓம் ஹேரம்பாய நமக, ஹேரம்பாய நமகன்னு அந்த மந்திரத்தை சொல்லணும். சரியா நேயர்களே? ஓம் ஹேரம்பாய நமக. நான் வேணால் இந்த மந்திரம் நாலு ராசிக்குள்ள மந்திரத்தை அந்த ராசி பேரை போட்டு உங்களுக்கு வந்து அந்த மந்திரத்தை நான் ரிட்டனில் எழுதி உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேருக்கு அந்த ஸ்பெல்லு வந்து வித்தியாசப்படும். அந்த வார்த்தையை சொல்லும்போது அந்த வார்த்தை என்ன வார்த்தைன்னு தெரியாது. அதனால மிதுன ராசிக்கு அந்த வார்த்தை என்ன, கடகராசிக்கு அந்த வார்த்தை என்ன, சிம்ம ராசிக்கு அந்த வார்த்தை என்ன, கன்னி ராசிக்கு அந்த வார்த்தை என்னன்னு நாலு ராசிக்கும் போடுறேன். அப்படி தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, தனிப்பட்ட முறையில் அனுப்பிவிட்றேன். கடகராசிக்கு வந்து இந்த மந்திரம் ஓம் ஹேரம்பாய நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா அமைதி, குடும்பத்தில் அமைதி இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி என்ற வார்த்தை உங்களை விட்டு போகாது. சரி, அந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா இருபத்தோரு தடவை சொல்லிட்டீங்கன்னா விநாயகர் பூஜை டயத்தில் வீட்டில் தான் சொல்லணும். வீட்டில் பூஜை பண்ணி சொல்கிறது மிகச்சிறப்பு. கோயிலில் வந்து உங்களுக்கு ஆசிலேஷன் ஆகும். கோயிலில் வந்து வேறு வழிபாடு இருக்கும், நிறைய பேர் வருவாங்க. கோயில் ஒரு பூஜை புனஸ்காரம் வேறு மாதிரி இருக்கும். வீட்டில் சொன்னீங்கன்னா குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தை கோயிலை மாற்றிருங்க. அதனால் குடும்பத்தில் சண்டைகள் குறையும், உடல்நல பிரச்சனை நல்லாயிருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரத்தை இருபத்தோரு சொல்ல திருபத்தோரு தடவை சொல்லி நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு சாப விமோச்சனம் முடியும். சாப விமோச்சனத்தை முடிக்கிற இந்த மந்திரம். சரியா? இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக பார்க்கப்படுகிறது. மந்திர வார்த்தை, இந்த மந்திர வார்த்தை சகல சாப விமோச்சனத்தையும் போக்கும். ரைட்டு. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து சந்திரன் பன்னெண்டு கூடையவனாக வருவார். சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து ஓம் லம்போதராய நம ஓம் சுமுகாய நமக அப்படின்னு சொல்லணும். ஸோ ரெண்டு வார்த்தையை சொல்லணும். ஓம் லம்போதராய நமக, ஓம் சுமுகாய நமகன்னு அந்த மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து சொன்னீங்கன்னா ஆள் நல்லா இருப்பீங்க. மனதாலும் உடலாலும் நினைவாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு வெகுஜன தொடர்பில் நல்லாயிருக்கும். புகழ், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே நல்லபடியாக கொடுக்கும். வேலையில் பதவி உயர்வு இருக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். அதுமாதிரி அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தலைமை பண்புகள் இருக்கும். நீங்கள் வந்து அரசியலை நல்லா சைன் பண்ணலாம், வெற்றி அடையலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரத்தை வந்து சிம்மராசினியர்கள் சூரியன் உதயமாகும்போது சொன்னீங்கன்னா கூப் சூப்பர். சூரியன், ஏன்னா சூரியன் வந்து சிம்மராசிக்கு அதிபதி. சூரியன் உதயமாகும்போது சொன்னீங்கன்னா பதிமூணு பதினோரு தடவை சொன்னீங்கன்னா இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓம் லம்போதராய நம, ஓம் சுமுகாய நம. இதை நான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த இமேஜ் இருக்கும், அந்த இமேஜை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கன்னி, கன்னி ராசியில் தான் விநாயகர் சதுர்த்தி நடக்குது. அதனால் கன்னி ராசிக்கு ரொம்ப முக்கியம். சந்திரன் பதினொன்று கூடையவன். நீங்கள் இன்றைக்கி அந்த மந்திரத்தை உங்கள் ராசிக்குள்ளே அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா, சூட்சும மந்திர வார்த்தையை சொன்னீங்கன்னா லாபம் நல்லாயிருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பலவிதமான விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. ஓம் கபிலாய நம இந்த மந்திரத்தை கன்னிராசி நேயர்கள் சொல்லணும். சரியா? இந்த மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து உடல் பிரச்சனைகள் சரியாகும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும், வியாபாரிகள் தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிறப்பாக சொல்ல வேண்டும். சரி நேயர்களே, இப்போ இந்த நாலு ராசிக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நிறைய போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காமனாக போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் இந்த நாலு ராசி நேயர்களுக்கு சாப விமோசனத்தை தீர்க்கும் சு மந்திரம், மந்திர வார்த்தைன்னு போடுறேன் தை தமிழ். சரியா? நம்மையில் ஒரு மாதிரியாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சப்ஜெக்டு தான் முக்கியம். சரியா? சொன்ன விளக்கம் வந்து முக்கியமானது. கண்டிப்பாக அந்த மந்திர வார்த்தையை சொல்லுங்கள். இதுபோல் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தையும் சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய தெரியலாம். ஏன்னா விநாயகருக்கு வந்து காயத்ரி காயத்ரி மந்திரம் நிறைய இருக்குது. ஓ சிவமயம் அருள்மு கப்பான துணை கணபதி காத்திரி ஓம் ஏகதந்த வித்மகி வக்கரதுண்டா திமகி அந்த மந்த பரஸ்வதி ஆத் மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீம் கணபதா நமக அப்படின்னு இருக்குது. இருந்தாலும் ஒரு மூல மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மூல மந்திரத்தையும் அந்த ராசிக்குள்ள அந்த மந்திர வார்த்தையும் சொல்கிறேன். அதை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா பூஜையில் உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ வந்து விநாயகர் சதுர்த்திக்காக நாலு ராசிக்கும் தனியாக ஒரு மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் வந்து எப்பவும் சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜையை தான் சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் வந்து இதை வந்து சதுர்த்தி திதி அன்னைக்கு வர்ற அன்னைக்கு, சங்கடகர சதுர்த்தி வர்ற அன்னைக்கு வீட்டில் பூஜை பண்ணும்போது சொல்லலாம். அதுபோக வளர்பிறை சதுர்த்தி வர்ற அன்னைக்கும் சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு சதுர்த்தி வரும். அதுபோக மூலம், மகம், அசுபதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கும் விநாயகர் பூஜை பண்ணி இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து சாபம் எது இருக்குது, முன்னோர் சாபம், பித்திருக்கள் சாபம், மற்ற சாபம், பெண் சாபம், ஏதோ ஒரு சாபம் இருக்குன்னா அந்த சாபம் தீரும். ஏன்னா சந்திரன் தான் ராசிக்குடையவன், மனோகாரகன். நிறைய பேருக்கு வந்து சாபத்தால் மனநிலை பாதிக்கப்படும், உடல்நிலை பாதிக்கப்படும், வேறு எதுவும் பாதிக்கப்படாது. சரியா? யாரும் சாபப்பட்டு ஒரு மனிதனை ஒன்றும் செய்ய முடியாது. மனதால் பாதிக்கப்படுவான், உடலால் பாதிக்கப்படுவான். ஸோ அதுக்கு சந்திரன் தான் காரணம். ஏன்னா சந்திரன் வந்து சந்திரன் வந்து விநாயகர் சாபமிட்டிருக்கிறாரு. அந்த சாப விமோச்சனத்துக்கு தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில் உங்கள் ராசியில் இருக்கிற சந்திரன் டிஸ்டர்ப் ஆகியிருந்தாருன்னா சாபம் இருக்கும். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா சாப விமோச்சனம் நீங்கிரும். அந்த மந்திர வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன், நல்லபடியாக கேளுங்க. இவ்வளோ நேரம் கேட்டவருக்கு நன்றி. அனைவரும் இந்த வீடியோவில் வந்து விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தி விநாயகா போற்றி, சித்தி விநாயகா போற்றி, ஆலய விநாயகா போற்றி, செல்வ விநாயகா போற்றி, வலம்புரி விநாயகா போற்றி, அணுக்கிய விநாயகா போற்றி, முக்குருணி விநாயகா போற்றி, வன்னி மரத்தடி விநாயகா போற்றி. இப்படி விநாயகர் வந்து நிறைய விநாயகர் இருக்கார். ஒவ்வொரு ஊரில் ஒரு விநாயகர் இருப்பார். சரியா? புல்லா புல்லா விநாயகர் போற்றி, புல்லா விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்கிறார். இப்படி நிறைய இருக்குது. விநாயகருக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்குது. சித்தி புத்தி விநாயகர், கன்னிமூல கணபதி, இப்படி செல்வ கணபதி, இப்படி விநாயகருக்கு நாமத்தை சொன்னோம்னா நூற்று கணக்கில் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை மனமுகந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், விநாயகர் அருள் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு வார்த்தையை சொல்கிறதை காட்டிலும் அதை எழுதினோமோ டெக்ஸ்ட் பண்ணணும்னா இந்த சக்தி நமக்கு கூடுதலாக கிடைக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. விநாயகர் சதுர்த்தி முதல் உங்கள் வாழ்க்கை செழிக்க போகுது, செல்வம் அதிகமாக போகுது, கஷ்டம் குறைய போகுது. பெருசாக கிடைக்குதோ இல்லையோ நிம்மதியாக இருக்க போகிறீங்க. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். அந்த சாய்ஸை கொடுக்குறவர் விநாயகர் தான், விநாயகர் மந்திரம் தான். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன். மிதுனம் கடகம் கண் சிம்மம் கன்னி, மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி ராசி நேயர்களுக்கு, நாலு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அந்த விநாயகர் பெருமான் அருளால் அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.